ஹே காய்ஸ், வணக்கம். இன்னைக்கு பாண்டியன் ஸ்டோர் serial ல என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, இங்கே பாண்டியன், கோமதி, பழனி மூணு பேரும் கடைக்கணக்கு பார்த்துட்டு இருக்காங்க. காசு கீழே விழுது அவர் கையை விட்டு, அது கூட தெரியாம பாண்டியன் எண்ணிட்டு இருக்காரு. ஸோ பழனி கேட்குறாரு, மச்சான் எந்த உலகத்தில் இருக்கீங்க, காசு கீழே விழுது அது கூட தெரியாம இருக்கீங்களே அப்படின் போது அவர் ஆல்ரெடி ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேஷன்ல இருக்கார். ஸோ கோமதிட்ட கொடுத்திருந்தா கோமதி நீயே எண்ணி அங்கே வச்சிரு அப்படின்றாரு. அண்ட் நம்ம பாண்டியன் சொல்றாரு, நான் சின்ன வயசுல கஷ்டப்படும் போது கூட யார்கிட்டயும் எனக்கு சாப்பாடு போடுங்க நான் கேட்கல, எனக்கு வேலை கொடுங்கன்னு தான் நான் கேட்டிருக்கேன். அப்படி கஷ்டப்பட்டு என் காசுல தான் நான் உழைச்சி சாப்பிட்றேன். ஆனால் இன்னைக்கு இந்த மாதிரிலாம் பேச்சு கேட்க வேண்டியதா இருக்கே அப்படின்ற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்கார். அந்த நேரம் கரெக்டாக நம்ம சரவணன் கால் பண்றாரு. ஸோ சரவணன் வந்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம் அப்படின்றத இன்ஃபார்ம் பண்றதுக்காக கால் பண்றாரு. பட் இங்க பேசும்போது அப்பா வாய்ஸ் சரியில்லை, டல்லா இருக்கு அப்படின்றதுக்காக சரவணன் கேட்கிறாரு, அப்பா உங்க வாய்ஸ் சரியில்லை, என்னப்பா ஏதாவது பிரச்சனையா ஏ அப்படின் போது ஒன்றும் இல்லடா, நீ பார்த்து கிளம்பி வாடா அப்படின்னு சொல்லிட்டு இவர் பார்த்து கட் பண்ணிடுறாரு. ஸோ இவர் கட் பண்ண உடனே கோமதிக்கு கால் பண்றாரு சரவணன். ஸோ இந்த இடத்துல பாண்டியன் பழனி ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்கன்னா, இங்க நடந்த எதையும் நீ சொல்லாத, அவன் வந்து டென்ஷன் ஆயிட்டே இருப்பா, அப்புறம் ரைட்டு தான் தூங்காம வருவான், நீ அவன்கிட்ட சொல்லாத அப்படின்பாங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம சரவணன் கேட்கிறாரு, அம்மா என்னாச்சு, அப்பா ஏன் ஒரு மாதிரி டல்லா இருக்காங்க, நான் பேசுறேன் சரியா பேசல, கட் பண்றாங்க, என் மேல ஏதாவது கோபமா, இல்ல உன் மேல கோபம் இல்ல, சரி அப்ப வேற ஏதாவது பிரச்சனையா, இல்ல எந்த பிரச்சனையும் இல்ல அப்படின்னு, இல்ல எனக்கு தெரியும் அப்பா வாய்ஸ் டல்லா இருக்கு, என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்கிறாரு. ஸோ இந்த இடத்துல நம்மளோட கோமதி ஒரு பாயிண்ட்ல பொங்கிட்டாங்க. அவர் என்னன்னா சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு சொல்றாரு, நீ என்னடா சொல்லு சொல்லுன்ற, என்னடா நான் பண்றது அப்படின்னு போது சரவணன் பிடிச்சிக்கிட்டார். அப்ப ஏதோ பிரச்சனை இருக்கு என்னம்மா அப்படின்னு போது அவங்க எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. ராஜி டியூஷன் போனது பிரச்சனை ஆயிடுச்சு, இப்படி நகை பிரச்சனை எல்லாத்தையும் இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. ஸோ சரவணன் சொல்றாரு, அப்பாட்ட ஃபோன் கொடுமா நான் பேசுறேன் அப்படின்றாங்க. ஸோ பாண்டியன் சொல்றாரு, இங்க பாரு அதெல்லாம் முடிஞ்சு போச்சுப்பா, நீ அதை பத்தி டென்ஷன் ஆயிட்டு இருக்காத, நைட்டு நீ பார்த்து நிம்மதியா தூங்கிட்டு வா, நீ பாட்டுக்கு இதே யோசிச்சுட்டு தூங்காமலாம் வராத அப்படின்ற மாதிரி பேசிட்டு அவர் வச்சிடுறாரு. ஸோ இந்த இடத்துல நம்ம பாண்டியன் அண்ட் பழனி ரெண்டு பேரும் கோமதியை திட்டுறாங்க, நீ போய் அவன்கிட்ட போய் உளறிட்டு இருக்க, அவன் நிம்மதியா வருவானா, உன்னெல்லாம் வச்சுட்டு போடி அப்படின்ட்டு அவர் கோச்சிட்டு போயிடுறாரு. அண்ட் அடுத்த சீன்ல என்ன காட்டுறாங்க அப்படின்னா நம்ம கதிர் அண்ட் ராஜி தான். ஸோ கதிர் கிட்ட வந்து ராஜி சாரி சொல்றாங்க, இப்படிலாம் நடக்கும் நான் எதிர்பார்க்கல, நான் டியூஷன் போற இடத்துக்கு சித்தப்பா வருவாரு பிரச்சனை பண்ணுவார் நான் எதிர்பார்க்கல அப்படின்னு போது கதிர் கேட்கிறாரு, ஓ அப்ப நீ போய் சொல்லிட்டு டியூஷன் போனது தப்பு இல்ல, சித்தப்பா பார்த்து பிரச்சனையானதான் உனக்கு வருத்தமா இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. நீ எல்லாத்தையுமே பிளான் பண்ணி தான் பண்ற, உன்னை பார்த்தா இன்னசென்ட் மாதிரி இருக்காத, நீ எவ்வளோ பிளான் பண்ணி எல்லா விஷயத்தையும் நீ பண்ணிட்டு இருக்க, எப்படி உன் ரத்தத்துல இந்த பொய் கலந்துருக்கா, எவ்வளோ நீ சொன்ன, நானும் நம்பினேன், கிளாஸ் போற உனக்கு புக் வேணுமா அது வேணுமா நீ எவ்வளோ நம்பின, எல்லாத்தையுமே இப்படி ஏமாத்திட்டே அப்படின்ற மாதிரி பேசும்போது இவங்க சொல்றாங்க, இல்லை நீ கஷ்டப்படுற, எனக்காக நீ இவ்வளோ கஷ்டப்படுற, மாமாட்ட எவ்வளோ பேச்சு வாங்குற, ஸோ உனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும், நான் வர்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பிரச்சனையே உனக்கு கிடையாது, ஸோ கல்யாணத்துக்கு அப்புறம் தானே இந்த பிரச்சனை அப்படின் போது, ஆமா கல்யாணம் பண்ணி தொலைச்சிட்டேன் இல்லையா, அப்போ எல்லாத்தையும் நான் ஃபேஸ் பண்றேன். அப்போ இவங்க கேட்குறாங்க, என்ன விருப்பம் இல்லாம தானே கல்யாணம் பண்ணேன், எனக்காக நீ ஏன் பார்த்துக்கணும் அப்படின் போது, உனக்கும் எனக்கும் தெரியும் நம்ம கல்யாணம் எப்படி நடந்துச்சுன்னு, ஆனால் மற்றவங்களுக்கெல்லாம் ஏதோ விருப்பப்பட்டுதான் கல்யாணம் பண்ண நினைச்சிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த தலையெழுத்துக்காக நான் எல்லாத்தையும் உனக்காக செய்யறேன், ஆனால் அதை விட்டு இப்படிலாம் நீ ஏமாத்திட்டு போற பத்தியா, ஆனால் அது இல்லாமல் எங்க அப்பா இப்படியெல்லாம் பேச்சு வாங்கணுன்ற அவசியமே கிடையாது, உன் குடும்பத்தில் இருக்க சொத்து எல்லாமே வந்து பரம்பரை சொத்து, அதை வச்சுக்கிட்டே உங்க அப்பா சித்தப்பா இப்படி சீன் போடுறாங்க, ஆனால் எங்கள் அப்பா ஒவ்வொரு காசையும் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச மனுஷன், அந்த மனுஷனை உன் குடும்பத்துக்கு முன்னாடி இன்னைக்கு அசிங்கப்படுத்தி நிற்க வச்சுட்டு பத்தியா, எனக்கு அது எவ்வளோ வருத்தமாக இருக்குது அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு கதிர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இன்னைக்கு நீ பொய் சொல்லிட்டு டியூஷனுக்கு போன, நாளைக்கு பொய் சொல்லிட்டு எங்கே வேணாலும் போவியா அப்படின்ற மாதிரி டபுள் மீனிங்ல ஒரு கேள்வி கேட்டுறாரு. ஸோ இந்த இடத்துல நம்ம ராஜிக்கு ரொம்ப ஹர்ட் ஆகுது. நீ இப்படி பேசாத, எனக்கு ஹர்ட் ஆகுது அப்படின்னா ஹர்ட் ஆகட்டும், நீ செஞ்சதுக்கும் நீ நடிச்ச நடிப்புக்கும் உன்னெல்லாம் இன்னசென்ட் நினைச்சதுக்கு நான் இதுக்கு மேலே நான் நிறைய பேசுவேன், இங்க இருந்தால் இன்னும் பழசெல்லாம் பேசி பிரச்சனை பெருசாகும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோச்சிட்டு வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்ததும் பழனி கிட்ட வந்து படுத்துக்கிறாரு. ஸோ பழனி கேட்குறாரு, என்ன ராஜி கூட சண்டையா அப்படின் போது, ஆமா மாமா, குடும்பத்தை இப்படி அசிங்கப்படுத்திட்டாலே அவங்க குடும்பத்துக்காரங்க வந்து எப்போ பிரச்சனை பண்ணாலும் நம்ம வந்து சரியான பதிலடி கொடுப்போம். இன்னைக்கு மட்டும் நம்ம மேலே தப்பு இல்லை அப்படின்னா அவங்க வாயெல்லாம் உடச்சுட்டு இருப்பேன். ஆனால் இன்னைக்கு நான் அவளால் பாருங்க நிற்க வேண்டியதாயிருச்சு, எங்கள் அப்பா இன்னைக்கு நைட்டெல்லாம் கூட தூங்க மாட்டார், அவ்வளோ கஷ்டப்படுவார் அப்படின் போது பழனி கேட்குறாரு, உங்க அப்பா உன்னை அந்த மிதி மிதிக்கிறாரு, அப்பா தூங்கல நீ கஷ்டப்படுற அப்படின்போது, எங்க அப்பாவுக்கும் எனக்கும் ஆயிரம் இருக்கும், ஆனால் அந்த குடும்பத்தால் முன்னாடி எங்க அப்பா அசிங்கப்பட்டது என்னால் பார்க்கவே முடியல, அதுக்கெல்லாம் காரணம் இவ தான் அப்படின்றாங்க. ஸோ பழனி எக்ஸ்பிளைன் பண்றாரு, இங்கே பாருப்பா, அந்த பிள்ளை வசதியாக வளர்ந்த பிள்ளை, கையில காசு வச்சு கேட்ட நேரம் காசு கிடைச்ச பிள்ளை, ஸோ இப்போ அதனால சரி நம்ம ஏதோ ஒரு வேலைக்கு போவோம் அப்படின்னு நினைச்சிருக்கலாம் அப்படின்போது, இல்லை தேவைன்னா என்கிட்ட கேட்கணும், அதை விட்டுட்டு இப்படி குடும்பத்தை அசிங்கப்படுத்திட்டு அவளை நான் மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் கோவமா இருக்கிறாரு. அண்ட் அடுத்த சீன்ல என்ன காமிக்கிறாங்க அப்படின்னா நம்ம செந்தில் அண்ட் மீனா தான். ஸோ இங்கே இவங்களும் ரொம்ப கோவமா இருக்காருலே செந்தில். ஸோ மீனா கேட்குறாங்க, என்னடா கீழே படுக்க போறியா அப்படின் போது, கீழே படுக்கணுமா, நான் ஏன் கீழே படுக்கணும், நீ போய் கீழே படு, இல்லைன்னா போய் வெளியே படு அப்படின்றாரு. ஸோ இந்த இடத்துல மீனா கோவம் வருது, என்ன நீ ஓவரா பேசுறப்ப நானும் பேசுவேன் அப்படின் போது நம்ம செந்தில் கேட்கிறாரு, ஏய் நீ எவ்வளோ பெரிய விஷயம் குடும்பத்துக்கு தெரியாம பண்ணியிருக்க அப்படின் போது மீனா பிடிச்சிட்டாங்க, ஏய் நீ கூட தான் குடும்பத்துக்கு தெரியாம பண்ணியிருக்க, இப்போ சரவண மாமா அங்கே போயிருக்காங்க, காசு அவ்வளோ காசு அரேஞ்ச் பண்ணீங்களே, அது என்ன நீங்கள் மாமாட்ட கேட்டா பண்ண, பெரிய பிரச்சனை வரக்கூடாதுன்றதுக்காக நீயே அரேஞ்ச் பண்ணி கொடுத்த இல்லையா, அந்த மாதிரி ராஜுக்கு ஒரு பிரச்சனைன்றனால நான் ஹெல்ப் பண்ணேன் அப்படின்னு மீனா வேலிடா ஒரு பாயிண்ட் வச்சுட்டாங்க. பட் இந்த இடத்துல நம்ம செந்தில் இருந்துட்டு, நீ ஆல்ரெடி வந்து ராஜிக்கு இந்த மாதிரி டியூஷன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்து பிரச்சனை வந்துச்சு, அன்னைக்கும் நான் உனக்கு சப்போர்ட்டாக நின்னேன், நியூஸ் பேப்பர் பிரச்சனை வந்துச்சு, அன்னைக்கும் அப்பா கிட்ட தப்பு இருக்கு, நான் உனக்கு சப்போர்ட் பண்ணி நின்னேன், ஆனால் இன்னைக்கு நீ பண்ணது எவ்வளோ பெரிய தப்பு, அந்த குடும்பத்துக்கு முன்னாடி அப்பாவை அசிங்கப்படுத்துறதுக்கு நீ ஒரு காரணம், இது எங்க அப்பாவோட வீடு, எங்க அப்பா சொல்றபடி தான் இங்க கேட்டாகணும், எங்க குடும்பத்துக்கு ஒரு வரமுறை இருக்கு, அது கெட்டு போற மாதிரி நீ நடந்துக்காத அப்படின்றாங்க. ஸோ ரமீனா கோவப்படுறாங்க, இங்க பாருடா குடும்பம்னா என்னடா, எல்லாரும் சேர்ந்தா தானே குடும்பம், ஸோ எல்லாருக்கும் ஒவ்வொரு இமோஷன்ஸ் இருக்குமே, அதே நீங்களாம் புரிஞ்சுக்க மாட்டீங்களா அப்படின் போது, என்னத்தை புரிஞ்சுக்கணும், இந்த வீட்டை பல பிரச்சனை நீ காரணமா இருந்திருக்க, அப்பா உன்னை எத்தனையோ தடவை மன்னிச்சிட்டாரு, ஆனா இதுக்கு மேலேயும் உன்னை மன்னிக்கவே முடியாது, இங்க பாரு மீனா, உன் வீட்டுல நீ இஷ்டத்துக்கு எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம், ஆனா இந்த வீட்டில் அப்படி இருக்க முடியாது அப்படின்னு கேட்கிறாரு. ஸோ மீனா கேட்குறாங்க, என்ன என் இஷ்டத்துக்கு நான் இருந்தேன் என் வீட்டில் அப்படின் போது, ஆமா உங்க வீட்டில் உனக்கு ஒரு கல்யாணம் அரேஞ்ச் பண்ணாங்க, அதை விட்டு நீ ஓடி வந்தல்ல, அந்த மாதிரிலாம் இங்கே இருக்க முடியாது அப்படின்னு போது மீனா கோவம் வருது. ஆப்வியஸாக யாருக்கா இருந்தாலும் கோவம் வரும், ஏன்டா உனக்காக தான்டா ஓடி வந்த, நீயும் தானே ஓடி வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்ட அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ செந்தில் சொல்றாரு, ஆமா நானும் தான் வந்தேன், ஆனா எங்க வீட்டில் திட்டினாலும் என்னை ஏத்துக்கிட்டாங்க, ஆனா உங்க வீட்டில் துரத்தி விட்டாங்களே, உங்க வீடு மாதிரி எங்க வீடு கிடையாது இல்லையா அப்படின்றாரு. அண்ட் பழைய கதையெல்லாம் நம்ம பேச வேண்டாம், ஆனா இன்னைக்கு நீ பண்ணது ரொம்ப பெரிய தப்பு, ஸோ இதுக்கு மேலே எனக்கு உங்ககிட்ட பேசுறதுக்கு விருப்பமும் இல்லை, நான் உன்னை மறக்கவும் மாட்டேன் மன்னிக்கவும் மாட்டேன் அப்படின்ற மாதிரி கோச்சிட்டு அவரும் தூங்கிடுறாரு. அதோட இன்னைக்கு எபிசோட் முடிச்சிட்டாங்க. ஸோ ஓவரால் இன்னைக்கு எபிசோட் பார்த்தோம் அப்படின்னா மீனாவை போட்டு செந்தில் ரொம்ப பேசிட்டார், லைக் நீ ஓடி வந்த உன் இஷ்டத்துக்கு வந்த அப்படின்ற மாதிரி பேசிட்டாரு. நம்மளோட கதிர் இருந்துட்டு இன்னைக்கு நீ டியூஷன் எடுக்க போவ, நாளைக்கு எங்க வேணாலும் போவ அப்படின்ற மாதிரி அவங்கள ஹர்ட் பண்ணிட்டாரு. ஸோ பார்ப்போம் இந்த பிரச்சனைகளை எப்போ முடிஞ்சு ஸ்மூத் ஆக போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இன்னைக்கு எபிசோட் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.